அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோயை கண்டறிய ரூபாய் 110 கோடியில் நவீன கருவிகள் வாங்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. சட்டப்பேரவை அறிவிப்பை செயல்படுத்தும் வகையில் மருத்துவ கருவிகள் வாங்க ரூபாய் 110 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஜெகதீஷ் இணைப்பில் இருக்கிறார். ஜெகதீஷ், வணக்கம். சட்டப்பேரவை அறிவிப்பை செயல்படுத்தும் வகையில் மருத்துவ கருவிகள் வாங்க 110 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
2025-26 ஆண்டு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தபோது தமிழ்நாடு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அதில் ஒரு குறிப்பிட்ட அறிவிப்பை அறிவித்திருந்தார். அந்த அறிவிப்புகளில் ஒன்றாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் புற்றுநோயை கண்டறியக்கூடிய வகையில் நவீன முறையில் கருவிகள் வாங்கப்படும், அதற்காக அடுத்த 3 ஆண்டில் 110 கோடி ஒதுக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் 110 கோடியில் நவீன கருவிகளை வாங்குவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான அரசாணை தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அரசாணையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மருத்துவமனைகளில் புற்றுநோயை கண்டறியக்கூடிய வகையில் நவீன கருவிகள் 110 கோடிக்கு வாங்கப்படும் என்றும், மேலும் அந்த எந்தெந்த கல்லூரிகள் என்றும் அதில் அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே செயல்பட்டு வரக்கூடிய 5 ரீஜனல் கேன்சர் இன்ஸ்டிடியூட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்துட்டு இந்த கருவிகள் வாங்கப்படும். அதே போல மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 12 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் இந்த நவீன கருவிகள் வாங்கப்படும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே 5 ரீஜனல் கேன்சர் ஹாஸ்பிட்டல்ஸ் ராயப்பேட்டா, மதுரை அரசு மருத்துவக் கல்லூரி, திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி, கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி ஆகிய இடங்களில் செயல்பட்டு வரக்கூடிய இடங்களிலும், அதே போல திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி உள்ளிட்ட 12 அரசு மருத்துவக் கல்லூரிகளும் இந்த கருவிகள் வாங்கப்படும் என்றும் அதற்காக நிதி ஒதுக்கப்பட்டு இன்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.